அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், kural எண் 1110. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. ஒன்றை தெரிந்து கொள்ளும் போது அதை பற்றி முன்னர் எதுவுமே நமக்கு தெரியவில்லை என்பது நமக்கு தெரியும். அதுபோல நகைகள் அணிந்த தலைவியை நெருங்கும் போதெல்லாம் காமம் புதிதாக தெரிகிறது. When something is known, previously unknown state is exposed. Similarly, whenever the heroine wearing jewels is approached, love is newly shown. இதற்கு என் துழிப்பா, தெரியும் போது தெரியவில்லை என்பது புரிவது போல பெண்ணை ஒவ்வொரு முறை தொடும்போதும் காமம் புதிதாக புரியும். தெரியும் போது தெரியவில்லை என்பது புரிவது போல தலைவியை ஒவ்வொரு முறை தொடும்போதும் காமம் புதிதாக புரியும். இது எனக்கு ரொம்ப பிடித்த kural முதல் வரிக்காக. அரிதோறும் அறியாமை கண்டற்றால் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டாலும் இது நிச்சயமா தெரியுங்க. உதாரணமா, கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவுன்னு சொல்லுவோம். அந்த கைமண் அளவு நமக்கு கற்கும் பொழுதுதான் இது கூட நமக்கு தெரியலையே அப்படின்னு தெரியும். நீங்க ஒன்னாம் வகுப்புல போய் குழந்தை ஆனா ஆவனா படிக்க ஆரம்பிக்கும் போது அதுக்கு அந்த வேறுபாடு தெரியாது. பள்ளி இறுதி வகுப்பு முடிச்சிட்டு கல்லூரிக்கு சேரும் பொழுதுதான் அந்த கல்லூரியில் நடத்தக்கூடிய பாடங்கள்ல பல பாடங்கள் பள்ளியிலேயுமே நடத்திருப்பாங்க. அடடா, இதெல்லாம் நம்ம ஒழுங்கா படிக்கலையே, இது கூட நமக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு உணர்வு அங்க வரும். கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கும் பொழுதுதான் அடடா, இதெல்லாம் நம்ம அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு விட்டுட்டோமே, ஒரு சிக்கல் வரும்போது நம்ம இதெல்லாம் பார்ப்போம். ஒரு திரைப்படத்தில் கூட விஜய் சேதுபதினு நினைக்கிறேன் சொல்லியிருப்பார், ஒரு டாக்டர் மாதிரி நடிச்சிட்டு இருப்பாரு. ஏதோ ஒரு வயிற்று வலின்னு ஒருத்தர் வருவான், நீங்க போய் இந்த நல்ல டாக்டர் பாருங்கன்னு அவரே எழுதி கொடுப்பாரு. அந்த நோயாளி கேட்பாரு, ஏங்க நீங்க டாக்டர் தானே? இல்ல இல்ல, நான் அந்த பாடம் எடுக்கும்போது நான் கல்லூரிக்கு போகல அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்கள் வரும் பொழுதுதான் இதை நம்ம கல்லூரியில ஒழுங்கா படிச்சிருந்தோம்னா, பாடமா படிச்சிருந்தோம்னா நம்ம இதை தீர்த்திருக்கலாம் அல்லவா அப்படின்னு அந்த அறியாமை அங்கேயே நமக்கு தெரியும். பல நேரங்கள் நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவோம். உதாரணமா இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள், இப்போ இந்த அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து எடுத்துக்கங்களேன். இந்த அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்துக்கு ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க.
பைலட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனைங்கிறாங்க, இன்ஜினுக்குள்ள ஏதோ பிரச்சனைங்கிறாங்க, இன்ஜின் ரெண்டுமே ஒரே சமயத்தில் செயலிழந்து போச்சுங்கிறாங்க. அவர் வந்து பைலட் வந்து தான் இழுக்க வேண்டிய அந்த இழுப்பானை அந்த உயரத்தை விட்டுட்டு இன்னொரு உயரை பிடிச்சி இழுத்தாருன்னு சொல்றாங்க. யாரோ நாசகார சக்திங்கிறாங்க. அந்த 11Aல இருந்தவர் மட்டும் எப்படி வெளியில எட்டி குதிச்சாருன்னு கேள்வி வருது. இப்படி பல்வேறு விதமான பேச்சுக்கள் வந்துட்டு இருக்குது. ஆனா இதனுடைய உண்மை என்னங்கிறது அந்த பிளாக் பாக்ஸ்ங்கிற அந்த கருப்பு பெட்டியிலிருந்து வரக்கூடிய ஆதாரங்களை வச்சுதான் பேச முடியும். அது உண்மை வரும்பொழுதுதான் இவ்வளவு அறியாமையில் நாம் இருந்திருக்கிறோம் என்ற ஒரு விஷயம் அங்கே புலப்படும். இது யாருக்கு புலப்படும்னா அந்த விமானத்தை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்களுக்கே அது புலப்படும். கொரோனா என்ற வியாதி வந்தபோதுதான், கொரோனா வைரஸ் வந்தபோதுதான் அந்த கொரோனா வைரஸை பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியலையே, இவ்வளவு நாள் அந்த கொரோனா வைரஸ் இங்கதான் இருந்துச்சு, ஆனா இப்போது வீரியம் பெற்று விட்டது, இவ்வளவு பேர்த்து சாகடிக்குது, ஆனா அதுக்கு என்ன மருந்து தெரியல, அதுக்கு என்ன வந்து தடுப்பூசி தெரியல அப்படிங்கிற ஒரு நிலை வரும். ஏங்க, கொரோனா வந்த காலத்துல எல்லாம் என்னென்ன சிகிச்சை சொன்னாங்க சார், நீங்க நினைச்சு பாருங்க. ஆயுர்வேதம் சிகிச்சை சொன்னாங்க, இயற்கை சிகிச்சை சொன்னாங்க, ஆவி பிடிக்க சொன்னாங்க. ஆவி பிடிக்கிறதுக்கு சில பேரு பார்லர் மாதிரி வச்சு அதுக்கு சார்ஜும் பண்ணாங்க, அதுக்கு பணமும் வசூலிச்சாங்க. சுத்த ஆக்சிஜன் கிடைக்கும் சொல்லிட்டு பெங்களூர்ல ஆக்சிஜன் கிளினிக்லாம் திறந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு கண்ட மாத்திரைகள்லாம் கொடுத்தாங்க. நீ குளோரோகுயின் மாத்திரை கொடுக்கலன்னா உன் மேல போர் தொடுப்புன்னு ஒரு நாடு வந்து இந்தியாவை மிரட்டுச்சு. இந்த மாதிரி எல்லாம் அது கடைசியில் உபயோகமே இல்லை. இந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்தை நமக்கு தெரிய வரும்பொழுதுதான் அதை பற்றி எவ்வளவு அறியாமல் நாம் இருந்திருக்கிறோம் என்பது தெரியும். அதனால எனக்கு அந்த வரி ரொம்ப பிடிக்கும். ஐயன் அதை காமத்து பால்ல கொண்டு வந்து வைக்கிறார். தலைவி இருக்கிறா, தலைவன் இருக்கிறாங்க. முதல் ராத்திரியிலேயேவா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருது வாழ்க்கை உறவை பத்தி? இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரியும், கொஞ்சம் கொஞ்சமா தான் புரியும். வாத்சாயனாருடைய காமசூத்திரத்தை ஐயன் கொண்டு வந்து வைக்கிறார். நீ ஒவ்வொரு முறை இந்த பெண்ணை, உன் மனைவியை நீ தொடும் பொழுது, ஒவ்வொரு முறை கணவனை மனைவி அணுகும் பொழுதும் அங்கே ஒரு புதிய பாடம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் இங்க சொல்றார். அதை வந்து தலைவன் உணர்ந்திருக்கிறான். அதுக்கு உவமையா அதை சொல்றான். படிக்க வேண்டும் புதிய பாடம் வாத்தியாரம்மா, பழைய பாடம் தேவையில்லை வாத்தியாரம்மா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாத்சாயனர் காமசூத்திரத்து நூலை வாங்கி படியுங்கள், அந்த காமத்தை நுகர்வதில் எத்தனை முறைகள் இருக்கிறது என்று கற்றுத்தேருங்கள். நீங்க படிக்கலாம்னு பரவாயில்ல, உங்கள் மனைவியுடன் கணவனுடன் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது, உறவு வைக்கும் பொழுது புதிது புதிதாக விஷயங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும் என்ற ஒரு அற்புதமான பாலின கல்வியை திருமணமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஐயனுங்க சொல்றார். இந்த முதல் வரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இரண்டாவது வரி நம்ம எல்லாத்துக்குமே பிடிக்கும். அரிதொரு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதொரும் சேயிழை மாட்டு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திர வழி கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, கலைமலையம், நாளோடு நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.